மதுரையில் ஆவினுக்கு கொண்டு செல்லப்படும் பால் கேன்களில் சரக்கு வாகன ஓட்டுநர் ஒருவர் தண்ணீர் கலந்த வீடியோ வெளியாகி பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை சாத்தமங்கலத்தில் உள்ள ஆவின் நிறுவனம் மூலம் நாள் ஒன்றிற்கு 1,93,000 லிட்டர் பால் பாக்கெட்டுகளை மதுரை நகர் மற்றும் புறநகர் சுற்றியுள்ள பொதுமக்களுக்கு ஆவின் பால் சரக்கு வாகனத்தின் மூலமாக பால் பாக்கெட்டுகள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மதுரை கோப்பம்பட்டு பால் உற்பத்தி மையத்திலிருந்து ஆவின் பால் பண்ணைக்கு கொண்டு செல்லப்படும் பால் கேன்களில் ஓட்டுநர் தண்ணீரை கலப்படம் செய்த சம்பவத்தினை அப்பகுதி ஆவின் விரிவாக்க அலுவலர் ஒருவர் கையும் களவுமாக பிடித்த வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஏன்னா அவன் அவன் காலையில எந்திரிச்சு 4 மணிக்கு 5 மணிக்கு ரோட்ல கஷ்டப்பட்டு இருக்காங்க.
இனிமே எதுனாலும் சொல்கிறேன்னு சொல்லுப்பா. இனிமே என்ன சொல்கிறேன்னு சொல்கிறான்.
நோகாம தண்ணி ஊத்துவீங்களா? கேட்டா வார்த்தையும் பால் சரியில்லைன்னு சொல்றீங்க.
இந்த பொருள் அவனுக்கு போன்.
எங்களுக்கு தூக்கம் இல்லாம செத்துக்கு இருக்கோம்டா. உன்னை விட மாட்டேன் அன்னைக்கு.
இதுகுறித்து ஆவின் விரிவாக்க அலுவலர் ஜான் ஜஸ்டின் தேவசகாயம் ஆவின் பால் பண்ணையில் நடைபெறும் முறைகேடுகள் தொடர்பாக வீடியோ ஆதாரங்களை வெளியிட்டுள்ளார். அதில் ஆவின் வாகனங்கள் அதிக தூரத்திற்கு இயக்கப்பட்டு முறைகேடு நடைபெறுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த மாதிரி நான் வேலை பார்க்குற இடத்துல நடக்கக்கூடிய தவறுகளை யாருக்கும் பயப்படாமல் நேர்மையாக தட்டி கேட்டதன் விளைவாக வந்து இப்போ நான் நிறைய பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கேன். அதைத்தான் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ மூலமாக நான் சொல்கிறேங்க. இந்த மாதிரி நான் வேலை
இதுபோன்ற முறைகேடு தொடர்பாக பலமுறை உயர் அதிகாரிகளுக்கு புகார் தெரிவித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். இந்த முறைகேடுகளை தடுத்து தவறு செய்பவர்களுக்கு உடந்தையாக இருக்கும் அதிகாரிகள் மீது பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென ஆவின் விரிவாக்க அலுவலர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
உங்கள்கிட்ட இருந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வேலை பார்க்குறதுக்கும் என்னுடைய முழு சம்பளத்தையும் நான் வழக்கு போட்டிருக்கேங்கய்யா. அந்த வழக்கு வந்து கண்டிப்பாக வந்து அது எனக்கு நம்பிக்கை இருக்குது, எனக்கு சாதகமாக தான் வரும் அப்படின்னு. அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் இவங்க சம்பளத்தை எனக்கு முறையாக கொடுத்து நான் தொடர்ந்து வேலை பார்க்குறதுக்கு எனக்கு நீங்கள் உதவி பண்ணணுன்றதுக்காக இந்த வீடியோ நான் உங்கள்கிட்ட அனுப்புகிறேன்.
மேலும் இதுபோன்ற முறைகேடுகளை வெளிக்கொண்டு வந்தால்தான் தன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு தற்பொழுது தனக்கான ஊதியமும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் வேதனை தெரிவித்துள்ளார்.